அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எங்களுக்கு அன்பானவர், பாசத்திற்குரியவர், நேசத்திற்குரியவர் எங்களை விட்டு பிரிந்து போய்விட்டாரே, இறந்து போய்விட்டாரே, ஏன் என்பது இன்று வரைக்கும் எங்களுக்கு தெரியவில்லை. கடவுள் ஏன் அவரை மட்டும் அழைத்து சென்று விட்டார்? பதில் சொல்லுங்க குருஜி. என் அன்பானவர் எங்களை விட்டு ஏன் இறந்து போனார் என்பதற்கு பதில் சொல்லுங்க. நமக்கு ஒருத்தர் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வச்சுட்டோம்னா அந்த அன்பு என்பது நம்மை அறியாமையிலேயே ஆழ்த்தி விடுகின்ற ஒரு நிலையும் இருக்கிறது. அன்பு ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும்போது நாம் யோசனை செய்வதற்குண்டான வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. கண்மூடித்தனமான அன்புன்னு சொல்றோம் இல்லையா? கடவுள் மீது கண்மூடித்தனமான அன்பு இருக்கு. அந்த கண்மூடித்தனமான அன்பு தான் அவனை யார் என்று தெரிய விடாமல் நம்மை தடுக்கிறது. அது போல உங்களுடைய தாயோ தந்தையோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இறந்து போயிருக்கிறாங்க, அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறீங்க. அவர்கள் உங்கள் மீது அளவுக்கு அதிகமான அன்பு காட்டியதால் அவர் ஏதோ நம்ம கூட ஒரு 100 வருஷம் வாழ போறார், நமக்கு கடைசி வரைக்கும் அன்பு காட்டி கொண்டே இருப்பார், அப்படிதானே நீங்க எதிர்பார்த்து வாழ்ந்தீங்க. எல்லாரும் அப்படிதான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். எங்க அப்பா 150 வயசு வாழ்வாரு, 100 வயசு வாழ்வாரு, எனக்கு கடைசி காலம் வரைக்கும் என்கிட்ட தான் இருப்பாரு, என்னோட தான் இருப்பாரு, என் தாய் என்னோட தான் இருப்பாங்க, என் மனைவி என்னோட தான் இருப்பா, என் கணவன் கடைசி வரைக்கும் என்னோட தான் இருப்பான், என் பிள்ளைகள் என்னோட தான் இருப்பாங்க. இந்த ஒரு மாயையில தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துன்னு வரோம்.
கொஞ்சம் ஞானம் இருந்தால், விழிப்புணர்வு இருந்தால், பிறந்தவர் ஒரு நாள் இறந்துதான் போவார், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதை நம்மால தடுக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது, அது இறைவனுடைய நியதி அப்படி என்ற ஒரு ஞானம் இருந்தால், இந்த அன்பு காட்டியவருடைய பிரிவு உங்களை ஒரு துக்கத்திலோ ஒரு கவலையிலோ துயரத்திலோ ஆழ்த்தாது, அதிலேயே உங்களை சிறை வைக்காது. அதுல இருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு நீங்க என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க, மாட்டி சிக்கி தவித்து வருகிறீர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாழ்நாள் உண்டு, ஒரு வாழும் காலம் என்று உண்டு. அதை ஆயுள் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அந்த ஆயுள் வரைக்கும் தான் அவங்க இந்த பூமியில வாழ முடியும். அவங்களுக்கு 60 வயது என்று எழுதி வைத்துட்டு இருந்தால் 60 வயசு தான் வாழ முடியும். நீ அவங்க 100 வயசு நம்மோடு இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா, கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதியிருப்பார், வந்தவனெல்லாம் இங்கே தங்கிவிட்டால் இருப்பவனுக்கு இடம் ஏது? பூமியில பிறந்தவன்லாம் சாவாதியே இங்க இருந்துட்டா ஜனத்தொகை எவ்வளவு இருந்திருக்கும் பாருங்க, ஒரே நெரிச்சலால இருந்திருக்கும். இப்போ ஒவ்வொருவனுக்கும் ஒரு ஆயுட்காலம் ஏற்கனவே இறைவனால் எழுதப்பட்டு அனுப்பப்படுகிறது. அந்த ஆயுட்காலம் வரைக்கும் தான் அவன் பூமியில வாழ முடியும். அவனுக்கு எவ்வளவு எழுதி வச்சிருக்குதுன்றது தெரியாது. அந்த ஆயுட்காலம் முடியும் போது இறைவன் என்ன பண்றான், எப்பா இதுக்கு மேல நீ அங்க இருப்பதற்கு சரியில்லை, நீ என்கிட்ட வந்துரு என்று அவன் இறப்பு மரணம் என்ற ஒரு டிக்கெட் மூலமாக அவனை மேலுலகிற்கு அழைச்சு செல்றான். இப்ப எல்லாரும் ஒரு நாளைக்கு போய் தானுங்க ஆகணும், இங்கேயேவா இருக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நம்மளும் ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். நீ ஐயோ போயிட்டாரேன்னு நீ கஷ்டப்படுறிய, துக்கப்படுறிய, வேதனை தெரிய, நீயும் ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். இது மாற்றத்திற்குரியது அல்ல, மாற முடியாது. இல்லை இறைவன்கிட்ட எப்பா இன்னொரு 10 வருஷம் எனக்கு இங்க வாழறதுக்கு அனுமதி கேட்டா விட்டுடுவானா? முடியாது. ஆனா நம்ம எவ்வளவு காலம் வாழப்போகிறோம் என்பது தெரியாமலே வாழ்வதுதான் மனித வாழ்க்கையினுடைய மாயை. ஒரு மாயையில இருக்கிறோம் நம்ம. எங்க அப்பா இருப்பாரு, எனக்கு திருமணம் பண்ணுவாரு, என்னுடைய பிள்ளைகளை பேரன் பேத்தியை பார்ப்பாரு, அவங்களுக்கு திருமணமாகும், கொள்ளு பேரன் பேத்தியை பார்ப்பாரு, அவங்களுக்கு திருமணமாகும், அதுக்கப்புறம் பேரன் பேத்தியை பார்ப்பாருன்னா அவர் பார்த்துக்கினே இருந்தாருன்னா அவருக்கும் வாழ்க்கை சலிச்சு போகும்ல ஒரு காலகட்டத்துக்கு அப்பால. இந்த மனிதனுக்கு இந்த வாழ்வின் மீது சலிப்பு வராத நேரத்திற்கு தான் இறைவன் அவனை அழைச்சிட்டு போயிடுறான். இல்ல அவனுக்கு சலிப்பு என்று ஒன்று வந்து விட்டால் அவனே இறப்பு தேடிக்குவான். இது ஒரு இறை நீதி, ஒரு இறைலா. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், விழிப்புணர்வு பெற வேண்டும். ஒரு புத்தங்கிட்ட ஒரு பெண் வந்து அவருடைய மகன் இறந்து போயிடுறான். அந்த பெண்மணியினுடைய மகன் இறந்து போயிடுறான். புத்தர்கிட்ட அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து போட்டுட்டு, பகவானே என்னுடைய பிள்ளையை உயிர் பிழைச்சு எழுப்பித்தா உன்னால முடியும்னு சொல்றாங்க எல்லாரும். அண்ணா, புத்தனாலும் கூட இறந்தவனை எழுப்ப முடியாது. அது அந்த பெண்ணுக்கு தெரியல. இறப்பு என்பது வந்துடுச்சு. ஒரு 13 வயசு குழந்தை அவன். ஆனா அவனுக்கு 13 வயசுல இறக்கணும்னு இருக்கு. அந்த பெண் ரொம்ப அடம்பிடிக்கிறா. அந்த பெண்ணுக்கு ஒரு ஞானத்தை தரணும்னு புத்தர் என்ன சொல்றாரு, சரிம்மா நான் எழுப்பி தரேன், நீ இந்த ஊருக்குள்ள போய் யாருன்னா ஒரு வீட்டு முன்னாடி நின்று ஒரு கையளவு கடுகு வாங்கிட்டு வா. அந்த கடுகு வாங்கி சொல்லும்போது என்ன சொல்லணும், இந்த வீட்டுல யாரை இறக்காதவர்களாக இருந்தா அந்த வீட்டுல எனக்கு ஒரு கைப்பிடி கடுகு கொடுங்க, என் பிள்ளைய நான் உயிர் பழைக்க வைக்கணும் அனுப்பி கேட்டு வான்னு அனுப்புறாரு. இறக்காதவர்கள் வீடு என்று ஒரு வீடு இருக்குமா? ஒண்ணு அவங்க அப்பா இருந்திருப்பாங்க, இல்ல தாத்தா இருந்திருப்பாங்க, பாட்டி இருந்திருப்பாங்க. அப்போ ஊர் முழுவதும் போனாலும் இறக்காதவர்கள் வீடு என்று ஒரு வீடு இருக்கவே இருக்காது உலகத்துல. அவ அந்த கிராமம் பூரா போய் கேட்டு கேட்டு வரும்போது அவளுக்குள்ள ஒரு தெளிவு வருது. ஆஹா, எப்போ இறந்துதான் ஆகணும்ன்ற ஒரு ஞானம் அவளுக்கு வருகிறது. அவ நேரா புத்தன் கிட்ட வந்து, ஐயனே என்னுடைய மகன் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்தீங்க ஏன்னா புத்தன் காலில் விழுந்து வணங்கி புத்தனிடமே அவள் சிஷியாக மாறிவிடுகிறாள். ஒரு எளிமையான வழியில புத்தன் ஒரு ஞானத்தை அந்த பெண்ணுக்கு தந்தது போல, இறந்தவர் இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு இறந்தார், இறை நியதி அது, அவரால் இங்கு இருக்க முடியாது, உங்களால் அவரை காப்பாற்ற முடியாது என்று ஒரு தெளிவு உங்களுக்கு வந்தா இந்த வேதனையிலிருந்து நீங்கள் வெளிவந்து விடலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.